ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழ் சரஸ்வதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். அர்ஜுனும் ராகினியும் வந்து காரில் போயிட்டுருக்காங்க. இப்போ ராகினி அர்ஜுன் கிட்ட சொல்கிறாங்க, தமிழண்ணன் உண்மையிலேயே ரொம்ப கிரேட்டுங்க, கார்த்தியண்ணனுக்கு வந்து ஜேஎம்டி போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கே இதால் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. நானும் இதே தான் எதிர்பார்த்தேன்னு அர்ஜுன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்கன்னு ராகினி ஷாக்காக கேட்குறாங்க. இல்லை அதாவது நடந்துருமோன்னு நானும் பயந்துட்டு இருந்தேன் அப்படின்ட்டு அர்ஜுன் சொல்லி சமாளிக்கிறாரு. வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரணும்னு ராகினி சொல்கிறாங்க. நீ ஏன் அங்கே சும்மா சும்மா போகிற அப்படின்ட்டு அர்ஜுன் கேட்குறாரு. ஏன் நான் போனால் என்னன்னு ராகினி கேட்குறாங்க. பாப்பா வேறு இருக்குல்ல, ஏன் பாப்பா விட்டுட்டு அடிக்கடி வெளில போகிற அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்குறாரு. அந்த டைம் வந்து அர்ஜுனுக்கு ஒரு கால் வருது, கம்பெனியில் ஒரு ஒர்க்கருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ராகினி வாங்க நானும் வரேன் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுனும் ராகினி ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த ஒர்க்கருக்கு வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் இல்லாதனால வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒய்ஃபும் பொண்ணும் ரொம்ப அழறாங்க. அதை பார்த்து ராகினி நானே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற சிஸ்டர்லாம் வேணாம், ஏதாவது பிரச்சனை டாக்டர் தான் திட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை நான் எதாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்போ அங்கே ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்துட்டு யாராக இருந்தாலும் இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ண அலோவ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை திட்டிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ராகினி கிட்ட வந்து அந்த டாக்டர் பேசுகிறாரு. நீங்கள் மெடிசன் முடிச்சிட்டிங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க. முடிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு ராகினி சொல்கிறாங்க. எதுக்கு படித்த படிப்பை வேஸ்ட் பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் ராகினி கிட்ட சொல்கிறாரு. அடுத்த சீனில் தமிழும் சரஸ்வதியும் ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கார்த்திக் வந்து ஜேஎம்டி போஸ்ட்டு கொடுத்ததை நினச்சி நாங்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், இந்த மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு எங்கள் எல்லாரையும் டென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு சரஸ்வதி கேட்குறாங்க. சும்மா எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. சரஸ்வதி வந்து அந்த அர்ஜுன் பாருங்கள், கார்த்தியை நம்மக்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு, அதுக்கு தான் அவனோட நோஸு கட் பண்ணி விட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. நாங்கள் வந்து கோதையம்மாவோட வளர்ப்பு, எங்களை வந்து பிரிக்க முடியாது, பழையபடி அம்மாவோட கம்பெனியில் எப்படி எல்லாருக்கும் உரிமை இருந்துச்சோ அதே மாதிரி இந்த கம்பெனியில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படின்ட்டு தமிழ் சொல்கிறாரு. ஆமாங்க அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. இதே உன் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி உங்கள் தம்பிக்கு வந்து ஜேஎம்டி போஸ்ட் கொடுத்தீங்கன்னு சண்டைக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. இல்லைங்க, கார்த்திக்கு தான் அந்த போஸ்டிங்க்கு தகுதி இருக்குது, எனக்கு வந்து நான் இன்னும் படிப்பையே முடிக்கல, அதனால ஜிஎம் போஸ்ட்டே எனக்கு அதிகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. அடுத்து சில அர்ஜுனும் ராகினியும் காரில் வந்துட்டு இருக்காங்க. என்ன ராகினி சைலண்ட்டாக வரேன்னு அர்ஜுன் கேட்குறாரு. இல்லை இப்போ ஹாஸ்பிட்டல் போனோம் இல்லையா, அங்கே வந்து அந்த ஒர்க்கருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி முடித்ததும் அவங்க ஒய்ஃபும் பொண்ணு எனக்கு thanks சொன்னாங்கல்ல, அப்போ தான் வந்து நான் ஒரு டாக்டராகவே ஃபீல் பண்ணேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீ தான் படித்து முடிச்சிட்டல்ல, நீ எப்போவுமே டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாரு. இல்லைங்க நான் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதுக்கு அர்ஜுன் இருந்துட்டு ஆல்ரெடி ஒரு கம்பெனியோட ஓனர் தானே, அந்த கௌரவமே போதும், இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அர்ஜுன் சொல்கிறாரு. ராகினி இருந்துட்டு இல்லை படித்த படிப்பு யாருக்காவது ஹெல்ப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. மறுபடியும் அர்ஜுன் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு.
அடுத்த சில சரஸ்வதி கீழே இறங்கி வராங்க. கோதையம்மா வந்து எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுட்ருக்காங்க. அப்போ சரஸ்வதி எல்லாருமே ஜிஎம் ஜிஎம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. சரஸ்வதி ரொம்பவே எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நடிச்சு இருந்துட்டு கோதையும் இப்படி தான் இருந்தா, ஆரம்பத்தில் கம்பெனிக்கு வரமாட்டேன், நான் தான் அவளை கட்டாயம் பிடிச்சி இழுத்துட்டு போவேன், உனக்கும் போக போக எல்லாம் பழகிடும் அப்படின்னு தைரியம் சொல்கிறாரு. சரஸ்வதி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வாமிட் பண்ணிடுறாங்க. கோதை வந்து அவங்க ஏதோ உடம்பு பிரச்சனைன்னு நினைக்கிறேன், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய்டு அப்படின்ட்டு தமிழ்கிட்ட சொல்கிறாரு. சரஸ்வதி வந்து தமிழ் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.